Friends, என் பொண்டாட்டி நான் அடிச்சிட்டேன் காலையிலேயே. அவள் என்னை அடிக்கிறதுக்கு பழி வாங்கிறது நிற்கிறா. என்ன காட்ட பாருங்க.
வீடியோ எடுத்தா பரவாயில்ல. ஓயா, யாரை கேட்டு இப்ப அடிச்ச? யாரை கேட்டு அடிச்ச இப்ப நீ? யாரை கிட்ட அடிச்ச?
அடிக்காதே, வலிக்குதுடி
யாரு கிட்ட அடிச்ச?
வலிக்குதுடி. இங்கே பாருங்க, பழி வாங்கிட்டா அவர். நான் ஒரு அடி அடித்தேன். ஏட்டி ஆ ஒரு அடி தானே அடித்தேன் நான். இங்கே பாரு. ஆ
வலிக்குது மாமா, நிஜமானுமே எனக்கு சொல்லிட்டேன்.
அடி திருப்பி வாங்கிக்க.
மாமா நாய் கடிச்சு பாவமா உனக்கு ஏமாமா அடிப்ப?
நாய் கடிச்சு கட்டு. என் பொண்டாட்டி நாய் கடிச்சிச்சுப்பா. ஏன் உனக்கு ஊசி போட ஒரே வர மாட்டியா?
வர மாட்டேன் போ.
ஊசி போட்டே ஆகணும்.
ஐயோ வலிக்குது மாமா, வர முடியாது.
ஊசி போட வர முடியுமா வர முடியாதா? ஏன் வர முடியாது? இந்த தான் கடிச்சிச்சு.
நாயும் கடிக்கல பேயும் கடிக்கல, நகை தான் பட்டுருச்சு.
நகை போட்டாலும் ஊசி போடணும்.
இன்னும் போட நான் வரல,
டாக்டர்கிட்ட போயிட்டு நான் என்ன ஏன் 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 இவ்வளோ அடம் பிடிக்கிற?
நான் வரல,
ஏன் அடம் பிடிக்கிற? ஆ
நான் வரல மாமா, என்னை விட்டுரு மாமா.
நீ வரல நாயை போட அடிப்ப முடியும்.
அடிப்போ, உன்னால அடிக்க முடியாது.
வாயிலா ஜீவன்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
எனக்கு ஒன்று தான் வாயில. சரி அடிக்காம இருக்கியா நீ?
இப்போ இது என்னது இது? ஆ இந்த வாயை வச்சுட்டு என்ன பேச்சு?
அது குலைக்குது, நான் பேசுறேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த வாயை வச்சுட்டு என்ன நான் பேசுகிற? ஆ
வலிக்குது மாமா. மாமா ரிவெஞ்ச் எடுத்துன்னு வச்சுக்க தாங்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஆஸ்பத்திரி அதை இப்போ எடுத்தியே, அதையும் ஒரு வீடியோ எடுத்து அதையும் போட முடியும்.
அது கம்மி மாமா,
ஆ இங்கே இரு, உங்கள் அம்மா நடிக்கிற மாதிரி. ஏ அடி அடி அழுவு அழு.
வலிக்குது. கடி கடி அவன
இது இப்போ ஒன்றால் தான் அடிக்கிறேன் உங்கள் அம்மாவை.
கடிடா. ஆ வலிக்குது. கடி அடி கடி.
அம்மா
அவன்னா ஒன்றும் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி தெரியலையா. அவன் அடி அடி இன்னும் நல்லா அடி தான் சொல்கிறான்.
வா, அதுக்கப்புறம் வா.
ஐயப்பா வலிக்குது, எவ்வளோ பொறுமையா
வலிக்குதா?
வலிக்குதுடி. இரு, இதெல்லாம் எங்கள் அக்கா தங்கச்சி பார்த்துட்டு உனக்கு ரிவெஞ்ச் இருக்குதா?
நல்லா பாருங்க, அவர் அடிச்சதுக்கு நான் பதில் அடி அடிச்சேன், அவ்வளவுதான்.
எனக்கு ரிவெஞ்ச் அடிப்பாங்க எங்கள் அக்கா தங்கச்சி வந்து.
அடிக்கட்டும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தாண்ட பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அடிக்கும் போது தெரியும்.
நீ பண்றதெல்லாம் தெரியாது வெளியில, நான் பண்றதுதான் தெரியும்.
வெளில இல்லை, வெளியே ஆஸ்பத்திரி கிளம்பு. காலையிலே கடிச்சேன் என் முன்னாடியே. ஏய் பப்ளு பப்ளு, ஏன்டா கடிச்ச? ஆ ஏன்டா கடிச்ச?
உருட்டி சொல்லும் நம்ம வந்துரு வந்துரு.
இன்னும் கடி கடி. இதே மாதிரி பண்ண ஏன் கடிக்காது?
சாப்பிடுமா இந்த இலைய?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் அதான் சாப்பிடுவோம்.
இங்க பேரு சாப்பிடுது பேரு அந்த இலைய.
காலையில் நாய் கடிச்சிச்சு அவளை. ஆஸ்பத்திரி கிளம்பின்னு சொன்னதுக்கு கிளம்பல. அதனால ரைட்
என்ன நாயும் கடிக்கல பேயும் கடிக்கல, அது நான் தான் தெரியாம பட்டுருச்சு.
சரி கிளம்புன்னு சொன்னதுக்கு என்னை போட்டு அந்த அடி அடிக்கிறான்.
ஃபர்ஸ்ட் அடிச்சது யாருன்னு தெரியுமா?
நம்ம பாசத்தில் செல்லாமல் ஒரு தட்டு தட்டினோம், அவ்வளோதான்.
சத்தியமா இல்ல ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமாவே இல்ல.
ம்
யார் பார்த்தாலும் சரிதான், இல்ல இல்ல இல்ல.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்டும் வர மாட்டேங்குது, லைக் வர மாட்டேங்குது. அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.